மத்திய அரசை எப்போதும் விமர்சித்து அரசியல் செய்வதுதான் நம்முடைய மாநில எதிர்க்கட்சிகளின் பொதுவான ஒரு குணமாக சொல்லப்படுகிறது. அதுகூட எதிர்க்கட்சி கூட்டணியில் இருக்கின்ற எல்லா கட்சிகளும் இதைத்தான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதே இந்திய கூட்டணியில் அல்லது எதிர்க்கட்சி கூட்டணியில் இருக்கின்ற உமர் அப்துல்லா தற்போது கூட்டணியிலிருந்து பிரிந்து நிற்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறார். காரணம், உமர் அப்துல்லா மத்திய அரசை விமர்சித்து வந்தாலும் தற்போதைய காஷ்மீரின் யதார்த்தத்தை அவர் உணர துவங்கியிருக்கிறார். சில உண்மை தன்மைகளை அவரால் மறுக்க முடியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அது என்ன உண்மைத்தன்மை? அப்படி என்ன அப்துல்லா மாற்றத்தை செய்கிறார் அல்லது மாற்றத்தை கண்டார்? அப்துல்லா ஏன் இப்படி மாறுகிறார்? பார்ப்போம். சமீபத்தில் மிக முக்கியமான சுரங்க சாலை ஒன்றை நிறுவி அதை திறந்து வைக்கும் நிகழ்ச்சிக்காக நமது பிரதான மந்திரி அவர்கள் காஷ்மீர் சென்றிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநிலத்தின் முதல்வர் உமர் அப்துல்லா அவர்கள் கண்ட மேனிக்கு புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். இது எதிர்க்கட்சிகளை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருப்பதாகவும் இதுவே நாட்டின் மிகப்பெரிய பேசுபொருளாகி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். பிரதான மந்திரியை புகழ்ந்ததை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை என்றும் சொல்கிறார்கள். அதுவும் வெளிப்படையாக பொது மேடையில் பேசியிருக்கிறார். இது இந்தியா முழுதும் இப்போது பேசுபொருளாகி இருக்கிறது. ஸ்ரீநகரை சோனமர்கத்துடன் இணைக்கின்ற ஜீமோர்க் டேனலை தான் பிரதான மந்திரி நாட்டுக்கு அர்ப்பணிக்க வந்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் தான் எதிர்கட்சிகளுக்கு உமர் அப்துல்லா இந்த அதிர்ச்சியை அளித்திருக்கிறார். மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவர்களும் லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹாவும் ககன்கீருக்கும் மத்திய காஷ்மீர் சோனாமார்கிற்கும் இடையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சுரங்கம் பனிரெண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்ட இந்த சுரங்க சாலைக்காக இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மத்திய அரசு செலவிட்டிருக்கிறது. முக்கிய சாலைக்கு பத்து புள்ளி எட்டு மீட்டர் அகலம் கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஏழரை மீட்டர் அகலம் கொண்ட குதிரை லாடத்தின் வடிவிலான எஸ்கேப் சுரங்கமும் இதன் சிறப்பாக சொல்லப்படுகிறது. எட்டு பாயிண்ட் மூன்று மீட்டர் அகலம் கொண்ட வெண்டிலேட் சுரங்க சாலையும் இதில் உண்டு என்பது இதன் இன்னொரு சிறப்பு. இந்த பகுதியில் உள்ள இசட் வடிவிலான சாலையின் பேரிலேயே இந்த திட்டம் அறியப்படுகிறது. இசட் மோஷன், அதாவது இசட் டேன் என்று பொருள். ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்த இந்த சாலை பனிப்பொழிவு காரணமாக குளிர்காலத்தில் தனித்து கிடக்கின்ற ஒரு பகுதியாக இருந்த சோனாங்மாங் என்ற பகுதியை இப்போது நாட்டுடன் எக்காலமும் இணைக்கும் வகையில் அமைக்கப்படுகிறது. ஆக இந்த சிரமமான காலநிலையிலும் பாதைகள் மூடி இந்த பிரதேசம் தனிமை ஆகிவிடாமல் போக்குவரத்தை சுமூகமாக்கும் நோக்குடன் எப்போதும் இணைத்தே வைத்திருக்கும் நோக்குடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சீனா மற்றும் பாகிஸ்தானின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் பகுதியான லடாக்கில் பனிக்காலத்திலும் சிரமமில்லாமல் இராணுவத்திற்கும் சுமூகமான போக்குவரத்தை இங்கு நடத்த முடியும் என்பதை மனதில் வைத்துத்தான் இந்த சுரங்கச்சாலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அமைக்க திட்டம்தான் இந்த திட்டம் என்றும் சொல்கிறார்கள். சீனாவிடமிருந்து திடீர் தாக்குதல்கள் நடந்தால் அல்லது பாகிஸ்தானிடமிருந்து ஒரு திடீர் நகர்வுகள் ஏற்பட்டால் இந்திய இராணுவத்திற்கு மிக விரைவில் இந்த இசட் மோர்க் வழியாக எல்லையை எளிதில் சேர முடியும் என்பதுதான் இதன் சிறப்பும் பெருமையும்.
இது பாதுகாப்பிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாக கருதப்படுகிறது. சோஜிலா டேனல் ப்ராஜெக்ட் என்ற மிகப்பெரிய ப்ராஜெக்டின் ஒரு பகுதியாகத்தான் இந்த சுரங்கச்சாலை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த சோஜிலா டேனல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டிற்குள் முழுமையாக முடிவடையும் என்று சொல்கிறார்கள். இதில் பல டேனல்களும் சாலைகளும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. இது முடிவடைந்து வேலை செயல்பாட்டிற்கு வருவதற்கு சற்று கால அவகாசம் தேவைப்படும் என்றும் சொல்கிறார்கள். இந்த சோஜிலா திட்டம் செயல்பாட்டிற்கு வரும்போது ஸ்ரீநகருக்கும் டெல்லிக்கும் இடையிலான தூரம் மிக குறையும் என்று சொல்வதோடு முப்பது கிலோமீட்டர் என்ற நிலை மாறி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சாலையில் பயணிக்கவும் முடியும் என்று கூறுகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசமாக மாறிய பிறகு ஜம்மு காஷ்மீரின் வரலாற்றில் காண முடியாத மாற்றமும் வளர்ச்சியும் ஜம்மு காஷ்மீர் கண்டுகொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒருவேளை மத்திய அரசு அதிக கவனம் செலுத்துகின்ற மாநிலம் கூட ஜம்மு காஷ்மீராக இருக்கக்கூடும் இந்திய அளவில். யூபி அதிக மக்கள் தொகை கொண்ட பெரிய மாநிலம் என்ற வகையிலும் முன்னுரிமை அளித்திருந்தாலும் ஜம்மு காஷ்மீருக்கு அதிக முக்கியத்துவம் மத்திய அரசு அளிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பூமியின் சொர்க்கமாக ஜம்மு காஷ்மீரை மாற்றுவேன் என்று சவால் விட்டு பிரதமர் சென்ற நிலையில்தான் இப்போது ஜம்மு காஷ்மீரில் அதிவேகமான வளர்ச்சியை முன்னெடுத்திருக்கிறார் பிரதமர் என்றும் கூறுகிறார்கள். இப்போது அதன் மாநில முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவர்கள் பகிர்ந்திருக்கும் புகைப்படங்களே அதற்கு சாட்சியாக அமைந்திருக்கிறது. அந்த அளவு அழகும் பொலிவும் பெறுகிறது காஷ்மீர். ஐரோப்பிய நாடுகளை வெல்லும் பனிப்பொழிவும் அழகும் வளர்ச்சியும் கொண்ட நாடு. வளர்ச்சியும் அப்படித்தான் இருக்கிறது. அதற்கு காரணம் அந்த நில அமைப்பு, காலநிலை மட்டுமல்ல, காஷ்மீரின் நில அமைப்பு, காலநிலை, இயற்கை அமைப்பு இவை எல்லாமே காஷ்மீருக்கு ஒரு வரம் என்றால் இந்த இயற்கை அளித்த கொடையை பயன்படுத்தி மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதுடன் நாட்டின் பாதுகாப்பையும் உயர்த்துவது அரசின் கடமையுடன் சேர்ந்து மக்களின் பங்களிப்பும் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. இதை புரிந்து கொண்டதாலோ என்னவோ மனசாட்சி உறுத்தியதன் வெளிப்பாடையாக கூட இருக்கலாம், மாநில அரசின் ஸ்டிக்கர் ஒட்டும் வேலைகளை எல்லாம் புறம் தள்ளி விட்டுவிட்டு நாடு தழுவிய மாநில எதிர்கட்சிகள் செய்யும் வேலைகளை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு அவர் உமர் அப்துல்லா அவர்கள் குறிப்பிட்டார், இந்த சுரங்கத்தின் முழு கிரெடிட்டும் பெருமையும் மத்திய அரசுக்கும் பிரதான மந்திரிக்கும் தான் சேரும் என்று மேடையிலேயே முழங்கியிருக்கிறார். அதோடு நரேந்திர மோடி தனது வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார் என்றும் பெருமையுடன் முழங்கியிருக்கிறார். இதன் முழு கிரெடிட்டும் அவருக்குத்தான் சேரும் என்றும் வெளிப்படையாக சொல்லியும் இருக்கிறார். மூன்றாவது முறை வெற்றி பெற்ற பின் இந்த ஸ்ரீநகருக்கு வந்தபோது பிரதமர் அவர்கள் மூன்று திட்டத்தை பற்றி கூறினார்கள். ஒன்று, டெல்லிக்கும் ஸ்ரீநகருக்குமான தூரத்தை குறைப்பேன் என்று கூறியிருந்தார். அதை தற்போது நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று மனசார பாராட்டியிருக்கிறார் மாநில முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவர்கள். காஷ்மீர் மக்கள் மத்திய அரசையும் பிரதமரையும் மிகவும் நம்புவதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். பிரதமர் முன்பு ஒரு ரயில் பிரிவையே காஷ்மீர் மக்களுக்காக பரிசாக தந்தார். இப்போது சுரங்கத்தை திறந்து வைக்க நேரடியாகவே வந்திருக்கிறீர்கள் என்று பாராட்டு மழையில் நனைத்திருக்கிறார். இதன் மூலம் டெல்லிக்கும் காஷ்மீருக்குமான தூரம் மட்டுமல்ல, இதயங்களுக்கான தூரமும் குறைந்திருக்கிறது என்று உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறார் காஷ்மீரின் முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவர்கள். ஆக அரசியல் ரீதியாக பல கருத்துக்களும் கொள்கைகளும் வேறுபட்டு இருந்தும் ஒன்றுபட்டு மத்திய மாநில அரசுகள் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மாநிலத்திற்கும் மக்களுக்கும் எவ்வளவு நன்மை பயக்கும் என்பதற்கு ஜம்மு காஷ்மீரை ஒரு உதாரணமாக வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். எதிர்கட்சியோ அரசோ நல்லது செய்தால் அதை நல்லது என்று சொல்வதற்கும், நீங்கள் தான் அது செய்தீர்கள் என்றும் உங்களுக்குத்தான் அந்த கிரெடிட் என்று சொல்வதற்கும் ஸ்டிக்கர் வெட்டி ஒட்டாமல் செய்யும் மனோநிலை கொண்டால் அது மிகவும் நல்லதுதான். அது அரசியல் நாகரிகம் என்பது மட்டுமல்ல, நாடு முழுவதும் இந்த நாகரிகம் வர வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பு. அதே சமயம் உமர் அப்துல்லா இல்லை, யாரானாலும் சரி, அங்குள்ள அரசியல் ரீதியான அல்லது அங்குள்ள மக்களின் மனோநிலை அடிப்படையிலான ஒரு பிரச்சனை என்னவென்றால், மத்திய அரசுக்கு வெளிப்படையான அரசியல் ஆதரவு அளிப்பார்களானால் அவரையே கவித்துவிட்டு மத தீவிரவாத மனோநிலை கொண்டவர்கள் அங்கு ஆட்சி அமைப்பதற்கும் அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கும் மக்களை தூண்டி ஆட்சியை கைப்பற்றும் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறி வைக்கிறார்கள். அதனால் வெளிப்படையாக இல்லாவிட்டாலும், ஆக வெளிப்படையாக மத்திய அரசுகளுக்கு ஆதரவு கொடுக்காவிட்டாலும் வளர்ச்சிக்கு சாதகமாக வளர்ச்சியை சரியாக பயன்படுத்தி கொண்டு மத்திய அரசு அளிக்கின்ற திட்டங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கும் அது பயன்படும் வகையில் செயல்படுத்தி கொண்டு எந்தவித பங்கமும் பாதுகாப்பிற்கு வராமல் இணைந்து செயல்படும் மனோநிலையை கொண்டு செயல்பட்டால் நாட்டிற்கும் மக்களுக்கும் மாநிலத்திற்கும் அது பெரும் நன்மையை விளைவிக்கும். அது தன்னை நம்பும் மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும், அது மக்களுக்கு செய்கின்ற ஒரு பெரும் நன்மையாகவும் இருக்கும். ஆக உமர் அப்துல்லாவின் இந்த பேச்சுக்கள் எல்லாம் எதிர்கட்சிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருப்பதுடன் என்ன செய்வதென்று விழிபிதுங்கி நிற்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் நாட்டு நலன் விரும்பிகள் பலரும் இதை பாராட்டுவதாகவும் இந்த மாற்றங்கள் தேவை என்றும் கூறுகிறார்கள். மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது. உமர் அப்துல்லா உண்மையாக மனதார இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அல்லது இந்த மாற்றத்திற்கு தயாராகிறார்கள் என்றால் மிக அருமையான ஒரு எதிர்காலம் காஷ்மீருக்கும் காஷ்மீர் மக்களுக்கும் காத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். மிக அருமையான சுற்றுலா வாய்ப்புள்ள இயற்கை எண்ணெயின் வரம் பெற்ற காஷ்மீரை அங்கு வசிக்கும் மக்களுக்கும் சரி, சுற்றுலா வரும் பயணிகளுக்கும் சரி சொர்க்க பூமியாக மாற்ற இயலும் என்றும் அதற்கு முதலமைச்சரும் மக்களும் ஒன்றிணைந்தால் சாத்தியம் என்றும் கூறுகிறார்கள். இந்தியாவின் மிகப்பெரிய முக்கிய வளர்ச்சி பெற்ற வருமானம் அதிகம் பெற்ற மாநிலமாக மாறுவதற்கான வாய்ப்பு காஷ்மீருக்கு காத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். பத்து பதினைந்து வருடத்திற்குள்ளாகவே மிக அழகிய உலகை அங்கு பார்க்க முடியும் என்றும் காஷ்மீரின் வளர்ச்சி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கூட ஈர்த்து இந்த காஷ்மீரோடு சேர்க்க வைக்கும் என்றும் சொல்கிறார்கள். தீவிரவாதமற்ற அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த தேனிலவு தலமாக காஷ்மீர் விரைவில் மாறும் என்றும் மக்கள் ஆரிடம் சொல்கிறார்கள். ஆனால் இந்த மாற்றம் உண்மையானதாக இருக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். நல்லது செய்தால் நீங்கள் தான் செய்தீர்கள் என்று ஸ்டிக்கர் வெட்டி ஒட்டாமல் அவர்கள் செய்ததை மக்களுக்கு தெரியும்படி மேடையிலேயே முழங்கும் தைரியமும் வர வேண்டும். அதுதான் அரசியல் நாகரிகமும். அந்த அரசியல் நாகரிகம் நாடு முழுவதும் வர வேண்டும் என்பதும், அப்படிப்பட்ட கட்சிகளும் ஆட்சியாளர்களும் நாட்டில் வர வேண்டும், வளர வேண்டும். அதுதான் நாட்டின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நல்லது என்றும் கூறி வைக்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். ஆக என்ன இருந்தாலும் உமர் அப்துல்லாவின் இந்த மாற்றம் ஜம்மு காஷ்மீரை இன்னொரு நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கான புதிய பாதையாகவே தெரிவதாக சொல்கிறார்கள் தெரிந்தவர்கள்.